In what time will rupees sixteen thousand five hundred amount to rupees twenty two thousand nine hundred and thirty five at thirteen percentage per annum in years? ஆண்டுக்கு பதிமூணு சதவீதம் வட்டி வீதத்தில் ஒரு தொகை ரூபாய் பதினாறாயிரத்தி ஐநூறிலிருந்து எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் இருபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாக உயரும்? வருடங்களில் கணக்கிடுக. கொடுத்துருக்கிற கொஸ்டினில் இருக்கிற பேசிக்கான ஐடியாஸை நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம்னாலே ரெண்டே ஸ்டெப்பில் இந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு தொகை கொடுத்துருக்காங்க. அந்த தொகையோடைய மதிப்பு பதினாறாயிரத்தி ஐநூறு. அதுதான் நம்மளுடைய பிரின்சிபல் வேல்யூ பி. அடுத்து வட்டி வீதம் ஆர் கொடுத்துருக்காங்க. எத்தனை ஆண்டுகளில்னு கேட்டிருக்காங்க. அதை நம்ம என்னென்னு எடுத்துக்கிற போகிறோம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு அப்புறமா இந்த அளவில் மாறுதுன்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த அசலோடைய கிடைக்கிற வட்டியையும் கூட்டும்போது நமக்கு இந்த விடை கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இது என்னது? அமௌண்ட் ஏ. அப்போ வந்து அமௌண்ட் ஏ அப்படிங்கிறது கொடுத்துருக்கிற பிரின்சிபல் அமௌண்ட்டோடைய வேல்யூவும் சிம்பிள் இன்ட்ரெஸ்டோடைய வேல்யூவும் சேர்க்கும் போது கிடைக்கிற மதிப்பு. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூ நமக்கு தேவை. அப்போ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிற போகிறோம். Simple interest is equal to right hand சைடில் ப்ளஸில் இருக்குது, அது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போகும்போது மைனஸில் மாறும். So simple interest is equal to A minus P. இப்போ இதில் இருக்கிற வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கப்புறமா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலாவை யூஸ் பண்ணி என்னோட வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். இந்த ரெண்டு ஸ்டெப்ஸ் தான் நம்ம பண்ண போகிறோம். So first step, simple interest is equal to A minus P. ஏவோட value twenty two thousand nine hundred and thirty five, பிவோட value sixteen thousand five hundred. இது ரெண்டையும் நம்ம சப்ட்ராக்ட் பண்ணணும். Six thousand four hundred and thirty five கிடைக்குது. ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து four hundred and thirty five. நமக்கு ஆல்ரெடி ஃபார்முலா தெரியும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். அதுதான் என்ன வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம், six thousand four hundred and thirty five. இருக்கிற வேல்யூஸ் எல்லாமே இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். பிக்கு பதிலாக சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போட போகிறோம். என் வேல்யூ நமக்கு தெரியாதனால அது என்ன அப்படியே வச்சுக்கிறோம். ஆரோடைய வேல்யூ தேர்ட்டீன் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. So thirteen divided by hundred is equal to six thousand four hundred and thirty five. இப்போ கேன்சல் பண்ணிடலாம். இங்கே ரெண்டு ஜீரோஸ் இருக்குது, இங்கே ரெண்டு ஜீரோஸ் இருக்குது, கேன்சல் ஆகிடும். அடுத்து என் மட்டும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வச்சுட்டு மீதி இருக்கிற நம்பர்ஸ் எல்லாம் ரைட் ஹேண்ட் சைடில் கொண்டு போக போகிறோம். இங்கே இங்கே இருக்கிற இந்த ரெண்டு நம்பருமே மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. ஸோ டிவிஷனில் மாறும். So sixteen thousand four hundred and thirty five divided by one hundred and sixty five into thirteen. இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணிடலாம். ஃபைவால் கேன்சல் பண்ணுவோம். Three five are fifteen, remaining one. Three five are fifteen, one five is five, here one. Two five are ten, here four. Eight five are forty, here three. Seven five are thirty five. த்ரீயால் cancel பண்ணலாம். One three is three, one three is three, four three are twelve, two three are six, here two. Nine three are twenty seven. இப்போ தேர்ட்டினால் கேன்சல் பண்ணலாம். One thirteen is thirteen, three thirteens are thirty nine, remaining three. Again three thirteens are thirty nine. இங்கே ஒரு லெவன் இருக்குது, இங்கே ஒரு தேர்ட்டி த்ரீ இருக்குது. So one eleven is eleven, three elevens are thirty three. So answer three கிடைக்குது. Option A is the